கோவையில் கட்டப்பட்டு வரும் செம்மொழி பூங்காவின் இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் அதனை முதலமைச்சர் mkstalin எப்போது திறந்து வைக்கிறார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் சென்னைக்கு அடுத்ததாக வேகமாக வளர்ச்சியடைந்து வரும் ஒரு நகரமாக kovai உள்ளது. தொழில்துறை வளர்ச்சி, வேலைவாய்ப்பு போன்றவற்றில் அபரிவிதமான வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும் நகரமாக kovai திகழ்ந்து வருகிறது. தகவல் தொழில்நுட்பத் துறையிலும் kovai வேகமான வளர்ச்சியை அடைந்துள்ளது. கோவையில் மக்கள் தொகை பெருக்கம் மற்றும் பல்வேறு வளர்ச்சிகளுக்கு ஏற்ப பொழுதுபோக்கு இடங்களும் அதிகரிக்கப்பட்டு வருகின்றன. சென்னைக்கு செம்மொழி பூங்கா எப்படி ஒரு முக்கியமான பொழுதுபோக்கு இடமாக இருக்கிறதோ அதேபோல கோயம்புத்தூரிலும் செம்மொழி பூங்கா அமைக்க திட்டமிட்டு அதற்கான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இதற்காக kovai காந்திபுரத்தில் உள்ள மத்திய சிறைச்சாலைக்கு அருகே 45 ஏக்கர் பரப்பளவில் இடம் தேர்வு செய்யப்பட்டு 167 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் semmozhi poonga கட்டப்பட்டு வருகிறது. காந்திபுரத்தில் இந்த பூங்கா நுழைவாயிலிலேயே மிகப்பெரிய மலைமுகப்பு உருவாக்கப்பட்டு இடையிடையே மரங்கள் வைக்கப்பட்டு விலங்கினங்கள் போன்ற உருவங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. நீர்வீழ்ச்சி போன்ற அமைப்புகள் மற்றும் கடையேழு வள்ளல்களின் சிற்பங்கள், பூந்தோட்டங்கள் போன்றவை அமைக்கப்பட்டுள்ளன. திறந்தவெளி அரங்கம், நீரூற்று, குழந்தைகள் விளையாடுவதற்கான இடம், புல்தரை போன்றவையும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. 1000 பேர் அமரக்கூடிய வகையில் ஒரு அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. 23 வகையான தீம் அடிப்படையிலான தோட்டங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. 100 வகையான ரோஜா பூக்களை வளர்ப்பதற்கு என 3 பகுதிகள் தனித்தனியாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. நம்ம kovai சிட்டிசன் செயலி வாயிலாக இந்த பூங்காவிற்கான டிக்கெட் வாங்குவது, வழிகாட்டுவது என டிஜிட்டல் முறையிலான பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் semmozhi poonga பணிகளை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் knnehru மற்றும் முன்னாள் அமைச்சர் senthilbalaji ஆகியோர் பார்வையிட்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் knnehru, semmozhi poonga பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதால் இந்த மாத இறுதிக்குள் முதலமைச்சர் mkstalin திறந்து வைப்பார் என தெரிவித்தார். இது kovai மக்களிடையே மிகுந்த மகிழ்ச்சியையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.